சாந்தம்மா அவங்களோட மருமக மேல ரொம்பவே கோவமா இருந்தாங்க. ரெண்டு நாள்ல யுகாதி பண்டிகையை வச்சுக்கிட்டு எந்த வேலை செய்யல அப்படின்னு, யுகாதிய ஒரு பண்டிகையா அவ பார்க்கவே இல்ல அப்படின்னு. அதனால அவங்களோட மருமகளான குமாரிய பார்த்த உடனே அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ, அத்த, உங்க புள்ள இன்னைக்கு நைட்டுக்கு மட்டன் குழம்பு வேணும்னு கேட்டாரு. உங்களுக்கும் வேற ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்க அத்த. என்னம்மா இன்னும் ரெண்டு நாள்ல யுகாதி பண்டிகையை வச்சுக்கிட்டு மட்டன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? யுகாதி பண்டிகை அப்படின்னா என்னத்த? அது பெருசா பண்டிகை எல்லாம் ஒண்ணு இல்லல்ல. இப்ப எல்லாம் யுகாதியை யாருமே பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறது இல்லத்த. ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அப்படி பேசுற? யுகாதி பண்டிகை அப்படின்னா எவ்வளவு பெரிய பண்டிகை தெரியுமா? உண்மையிலேயே யுகாதி பண்டிகையை எதுக்கு செய்யறாங்க, அன்னைக்கு என்னென்ன செய்யறாங்க உனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு தெரியாது. இப்பத்து ஜனங்களுக்கு பண்டிகை என்னன்னே தெரியாது. சரி, பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலானாச்சு யோசிக்கிறாங்களா? அந்த மாதிரி கேக்குற எண்ணம் கூட இல்ல. இந்த காலத்து ஜனங்களை திட்டி என்னத்த பிரயோஜனம்? மத்தவங்க வீட்ல பண்டிகைய கொண்டாடுறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தேவையில்ல. நம்ம வீட்ல யுகாதி பண்டிகை அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. அந்த யுகாதி பண்டிகை பத்தி உங்களுக்கு மட்டும் என்ன தெரியும்? வேப்பல, கொஞ்சம் வெல்லம், இப்படி இதெல்லாம் வச்சுக்கிட்டு பிரசாதம் மாதிரி சாப்பிடுவீங்க, அவ்வளவுதானே? அம்மா குமாரி, அப்படியெல்லாம் பேசாதம்மா. நான் உனக்கு யுகாதி பண்டிகை பத்தி சொல்லி கொடுக்கறேன், கேட்டுக்கோ. இப்படி சாந்தம்மா அவங்க மருமகளான குமாரிக்கு யுகாதி பண்டிகைய பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சித்திர மாசம் முதல் நாள் அன்னைக்கு பிரம்மா இந்த உலகத்தையே உருவாக்குனாரு. அந்த நாளதான் யுகாதி பண்டிகையா கொண்டாடுறோமா. அது மட்டும் இல்ல, புது வருஷம் கூட யுகாதி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. புதுசா பொறக்கிற நாளு புது நாள் அப்படின்னு அன்னைக்கே யுகாதி பண்டிகைய எல்லாருமே கொண்டாடுறாங்க. அப்படியா அத்த, யுகாதி அன்னைக்குதான் இந்த உலகமே பிறந்துச்சா? எனக்கு அது தெரியாது அத்த. உனக்கு மட்டும் இல்ல மருமகளே, நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்றேன் கேட்டுக்கோ. தெலுங்குக்காரன் மட்டும் இல்லாம நிறைய பேரு யுகாதி பண்டிகைய கொண்டாடுவாங்க. மராட்டில குடி பண்டுவாகா, தமிழ்ல புத்தாண்டு அப்படின்னு, மலையாளக்காரங்க விஷு அப்படின்னு, சிக்கருங்க வைஷாக்கு அப்படின்ற பேர்ல, பங்காளில போயிலா பைஷாக்கு அப்படின்ற பேர்ல இந்த யுகாதிய கொண்டாடுவாங்க. அப்போ நிறைய பேரு மாங்கால வெல்லம் எல்லாம் வச்சு சாப்பிடுறாங்களா அத்தை, அது கூட இந்த பண்டிகையோட ஸ்பெஷலா? என்னவோம்மா, இந்த மனுஷங்க இயற்கைய காப்பாத்துறோம் அப்படின்னு இந்த இயற்கைய நாசமாக்குறாங்க. யுகாதி அன்னைக்கு முக்கியமான சமையல் யுகாதி பச்சடி. யுகாதி அன்னைக்கு செய்யற இந்த பச்சடி நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையுமே காட்டுமா. இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளுங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஒரு சம்பந்தத்தையும் நம்மளுக்கு சொல்லி காட்டும்.
அதுல முதல்ல வருது பாரு வெல்லம், அது சந்தோஷத்தோட அறிகுறிமா. உப்பு வந்து நம்ம வாழ்க்கையில புத்துணர்ச்சி. உப்பு வந்து ருசிய எடுத்துக்காட்டும். அதுக்கப்புறம் இந்த வேப்பப்பூ இருக்குல்ல, அது கசப்பா இருக்கும். அது வந்து நம்ம வாழ்க்கையில வர துன்பங்களை எடுத்துக்காட்டும்மா. அதுக்கப்புறம் குழம்புக்கு போடுறோமே புளி, அது புளிப்பா இருக்கும். அது வந்து நம்ம நேர்மையா வாழ்க்கை நடத்தணும்னு காட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி மாங்காங்க சிறுவும் கசப்பா இருக்கும்ல, அது வந்து எந்த சவாலா இருந்தாலும் எதிர்க்கிற சக்திய கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து காரம், அது வந்து நம்ம பொறுமைய இழக்க கூடாதுன்னு காட்டுறது. இப்போ அந்த சட்னில போடுற ஆறு பொருளுங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், பொறுமை இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து காட்டுறதா? ஆமாமா, அற்புதமா சொல்லிட்ட. உன் வாயில சக்கரை போடணும். இப்போ இது செய்யறது மட்டும் இல்ல, யுகாதி அன்னைக்கு ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். தலைக்கு குளிச்சு மாங்காய் இலையால வீட்டுக்குள்ள தோரணம் கட்டி புது துணி போட்டுக்கிட்டு யுகாதி பச்சடி பண்ணி அன்னிக்கு நாள ஆரம்பிக்கணும். அன்னிக்கு வீட்ல சாமி கும்பிட்டு நல்லபடியா சமைச்சு கவுச்சி சேர்க்காம எல்லாரும் உக்காந்து வாழை இலையில சாப்பிடணும். இதுதான் உண்மையான யுகாதி பண்டிகை அப்படின்னா. அத்தை, நீங்க சொல்லும் போதே இவ்ளோ சந்தோஷமா இருக்கு. இப்போ யுகாதி பண்டிகையை கொண்டாடும் போது எப்படி இருக்கும்? அத்தை, எனக்கு இவ்ளோ நாளா யுகாதி பண்டிகை பத்தி இவ்ளோ பெருமைய பத்தி யாருமே சொல்லல. இன்னும் நானு யுகாதிய நல்லா கொண்டாடுவேன். நீ யுகாதி பண்டிகைய கொண்டாடுற அப்படின்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும். வாசலுக்கு வெளியில சாணி போட்டு அழகா கூட்டி அதுல கோலம் போட்டு. அத்தை, இவ்ளோ போதும் அத்தை, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். நீங்க உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருங்க போதும். இப்படி குமாரி அவளோட அத்தைய உக்கார வச்சுக்கிட்டு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ஒரு பக்கம் அவளோட அத்தை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே வீட்டுல பாத்திரத்தையெல்லாம் கழுவி முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் துணியெல்லாம் கூட தோச்சிட்டா. அதுக்கப்புறம் டயர்டாயி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. மருமக கீழே விழுந்ததை பார்த்து சாந்தம்மா ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ, என்னம்மா ஆச்சு? மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டியே, கண்ணு தொறுமா? உன் புருஷன் வந்தா நான் என்ன பதில் சொல்ல? என் பொண்டாட்டி கையால இவ்ளோ வேலைய வாங்கிட்டீங்களா அப்படின்னு என்ன திட்டுவாமா? கண்ணை தொறுமா, கண்ணை தொறு. இப்படி சாந்தம்மா கையில ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கிட்டு கீழே விழுந்திருக்கிற குமாரி மேல போட்டாங்க. குமாரிக்கு நிதானமா மயக்கம் தெளிஞ்சிச்சு.
அத்த, எனக்கு என்ன ஆச்சு அத்த? நான் இப்போ எங்க இருக்கேன்? என்னத்த உங்க மூஞ்சி தீஞ்சு போன மசாலா தோசை மாதிரி ஆயிருக்கு. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காப்பி ஏதாவது வேணுமா? வேண்டாம் தாயே, வேண்டவே வேண்டாம். கொஞ்ச நேரத்துல நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். நெஞ்சு வெடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படி அத்த உயிரோட இருக்கீங்க? என்னவோ தாயே, உன்னாலதான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன். சாந்தம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே குமாரியோட புருஷனான ராம்பாபு அங்க வந்தான். குமாரிய பார்த்து கவலைப்பட்டான். அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு குமாரிக்கு? நீங்க ரெண்டு பேரு சண்டை ஏதாவது போட்டீங்களா என்ன? நீங்க குமாரி ஏதாவது சொன்னீங்களா? உண்மைய சொல்லுங்கம்மா. அப்படி இருக்கா? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. ஐயோ எப்பா, உன் பொண்டாட்டிய நான் எதுவுமே சொல்லலடா. வாய திறந்து ஒரு வார்த்தை கூட திட்டல. ஆமா, எதுக்குமா உங்க மூஞ்சி அப்படியாயிருக்கு? தோசைல மசாலா அதிகமாயிடுச்சுடா, அதனாலதான் என்னோட மூஞ்சி இப்படி வாடி போயிருக்கு. என்னம்மா, உனக்கு ஏதாவது பைத்தியம் புடிச்சிருச்சா? பைத்தியம் புடிச்ச மாதிரி பேசுற. இங்க பாரு குமாரி, அம்மாவுக்கு காத்து ஏதாவது பட்டுடுச்சா? கோவப்பட்டு உன்னை அந்த கடவுளுக்கு பலி கொடுக்கலான்னு நினைச்சிருக்காங்களா என்ன? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. டேய் டேய் டேய், அவ்வளோ சீனெல்லாம் இல்லடா. என்னோட மருமக யுகாதி பண்டிகையை பத்தி கேட்டா, அவளுக்கு நான் கொஞ்சம் விஷயத்த சொல்லி கொடுத்தேன், அவ்வளவுதான். ஆ, அவ்வளவுதானா குமாரி? உண்மை சொல்லு. ஆமாங்க அத்தை, எனக்கு யுகாதி பண்டிகைய எப்படி கொண்டாடணும், அந்த பண்டிகையோட பெருமை பத்தி அத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக நான் கொஞ்சம் வீட்டை சுத்தம் படுத்தலாம் அப்படின்னு கொஞ்சம் வேலை செஞ்சேன். அதிகமா வேலை செஞ்சேன்ல, அதனாலதான் கொஞ்சம் சோர்வாயி மயங்கி விழுந்துட்டேங்க. பாவங்க, இதுல அத்தையோட தப்பே இல்லைங்க. சரி சரி, முதல்ல நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வேலைய செஞ்சுக்கலாம். சரி சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நானும் உனக்கு உதவி பண்றேன். அப்படி சொல்லி ராம்பாபு பொண்டாட்டி அங்கிருந்து கூட்டிட்டு போனான். போகும்போது சாந்தம்மாவ கோவமா பார்த்துட்டு போனான். ஹா, என்னவோ இந்த காலத்து பசங்க, நல்லதும் சொல்லக்கூடாது கெட்டதும் சொல்லக்கூடாது. இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாளுங்களே புருஷனை முந்தானில கட்டி வச்சுக்குவாளுங்க. இப்போ இந்த வீட்டு நிலைமை கூட அப்படிதான் இருக்கு. என்னோட மருமகளை பார்த்தா யுகாதி பண்டிகைய கொண்டாடுற மாதிரி தெரியல. இவளுக்கு யுகாதி பண்டிகைய பத்தி அந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லாங்கட்டி எனக்கு வாயே வலிச்சு போச்சு. இப்படி சாந்தம்மா நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டு நாள் ஆச்சு, யுகாதி பண்டிகையே வந்துடுச்சு. நிறைய பேரு யுகாதி பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா அவங்க மருமக மேல வச்சிருந்த நம்பிக்கையே இழந்துட்டாங்க. யுகாதி பண்டிகைய குமாரி செய்ய மாட்டா அப்படின்னு யோசிச்சாங்க. வீட்ல நடக்கிறத பார்த்து சாந்தம்மா ஆச்சரியப்பட்டாங்க.
ராம்பாபு அவனோட வீட்டுக்கு வெளியில வாசப்படிக்கு மாங்காய் தோரணத்தை கட்டினா. குமாரி வாசலுக்கு சாணியெல்லாம் போட்டு மொழுவி அழகா கோலம் போட்டா. என்னத்த அப்படி பாத்துக்கிட்டே இருக்கீங்க? நீ பாக்க ரொம்ப அழகா இருக்கல, அதுக்குதான் எங்க அம்மா பாத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படிதானம்மா? டேய் என்னடா படவா அப்படி பேசுற? நான் யோசிக்கவே இல்லடா நம்ம வீட்ல பண்டிகைய கொண்டாடுவோம் அப்படின்னு. அத்தை தங்க மாதிரி நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, நான் செய்யாம இருப்பேனா என்ன? இங்க பாருங்க, யுகாதி பச்சடி கூட செஞ்சிருக்கேன், எடுத்துக்கங்க. குமாரி கொடுத்த யுகாதி பச்சடிய சாப்பிட்டு சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அட, இந்த யுகாதி பச்சடி ரொம்ப சூப்பரா இருக்கு அம்மா, அதுக்குன்னு நிறைய சாப்பிடாதீங்க, உங்க மருமக நல்லா உள்ள சமைச்சு வச்சிருக்கா. வாய மூடுறா படவா, அப்படின்னா இவ்வளவு நாள் என் மருமக சரியா சமைக்கல அப்படின்னு சொல்றியா? அட, நீங்க கூட நல்லா ஜோக் அடிக்கிறீங்கம்மா. முதல்ல யுகாதி பச்சடி சாப்பிடுறா. இப்படி அந்த குடும்பம் யுகாதி பண்டிகைய நல்லா கொண்டாடுனாங்க. இப்படி அன்னைக்கு குமாரி தன்னோட புருஷன் அத்தைக்கும் நல்ல சாப்பாடு செஞ்சு போட்டா. ஓ, வீட்ல யுகாதி பண்டிகைய ஸ்பெஷல் நிறைய இருக்கு. புது மருமக மாமியார் சொன்ன வேலைய செஞ்சது மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கூட அவளை கொண்டாடுனாங்க. அத பார்த்து சாந்தம்மா ராம்பாபு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியாரான காந்தம்மா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மார்க்கெட்டுக்கு போன அவங்க மருமகங்களான ரோஜா ஊர்வசி ரெண்டு பேரும் பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத்தை, ஏன் அத்தை ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு வரப்போற சொந்தக்காரங்க அவங்க வீட்ல இருந்து இங்க வர்றதுக்காக கிளம்பிட்டாங்களா? இப்போ மாமியாரான சாரதம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, ஆமாமா அவங்க வீட்ல இருந்து அவங்க கிளம்பிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா நம்ம வீட்ல சமையல் செய்யறதுக்காக கேஸ் இல்ல, வச்சிருந்த கேஸ் கூட காலி ஆயிடுச்சு. அத்தை நீங்க டென்ஷன் ஆவாதீங்க, எதுக்காக கவலைப்படுறீங்க? தங்க மாதிரி ரெண்டு மருமகங்க நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க. நாங்க இருக்கிறோன்னு நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க அந்த கேஸ வந்து நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்றேன். ஒரே நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணா அவன் எடுக்க மாட்டான், நம்பர் மாத்தி ஃபோன் பண்ணா கண்டிப்பா எடுப்பான். இப்போ காந்தம்மா சரி அப்படின்னு சொல்லி கேஸ்காரனோட நம்பரை மருமகங்கிட்ட கொடுத்தாங்க. ரோஜா அவனுக்கு ஃபோன் பண்ணா, அவன் கூட காலை பிக் பண்ணா. ரோஜா கேஸ் வேணும் அப்படின்னு சொல்லாம நிதானமா அவங்கிட்ட பேச்சு கொடுத்து கேஸ் வண்டி எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா. என்னம்மா அடிக்கடிக்கு ஃபோன் பண்றீங்க? உங்கள மாதிரி தானே எல்லாருக்கும் அவசரம் இருக்கும். எல்லாரும் ஒரே தடவை ஃபோன் பண்ணா நான் எப்படியம்மா காலை பிக் பண்றது? நானு கண்டிப்பா கேஸ் கொண்டு வந்து குடுக்கறேன். இப்போ டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால ஒரு இடத்துல நின்னு இருக்கோம். டயரை சரி பண்ண உடனே நான் கேஸ் கொண்டு வந்து குடுக்கறேன்.
ஆ சரிங்க அண்ணே, அப்பனா உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வாங்க சொல்லி காலை கட் பண்ணா. அம்மா ரோஜா, நீ என்னம்மா அந்த கேஸ்காரங்கிட்ட இப்படி பேசுற? அவனுக்கு கோவம் வந்து நம்மளுக்கு கேஸ் கொடுக்காம போயிட்டானா நம்ம சமையல் செய்ய என்னம்மா பண்றது? அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் சீரியல் பாருங்க. நாங்க ரெண்டு மருமகங்க தங்க மாதிரி இல்லையா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. நாங்க போய் எப்படி படப்பட்டான்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறோம்னு பாருங்க. எனக்கு கை காலே ஓட மாட்டேங்குதுமா, வீட்ல கேஸ் இல்ல, அடுப்பு கூட இல்ல, நீங்க ரெண்டு பேரும் எப்படிமா சமைக்குவீங்க? அப்போ மருமகங்க ரெண்டு பேரும் மாமியார கூட்டிட்டு வந்து ஹால்ல உட்கார வச்சு டிவி போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி ரெண்டு மருமகங்களும் கடகடன்னு கிச்சனுக்கு போய் என்ன சமைக்கணும் அப்படின்னு ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரோஜா, நான் சப்பாத்திய உருட்டி உருட்டி குடுக்கறேன், நீ ஐரன் பாக்ஸ்ல அதை சுட்டு எடுக்கிறியா? ஆ அக்கா, சரியான ஐடியா அக்கா. நீங்க சப்பாத்திய உருட்டி கொடுங்க, நான் சுடுறேன். அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டர்ல சாப்பாடுக்கு ஒலை வச்சிடலாம், அதுக்கப்புறம் சாம்பார் கூட அதுலயே செஞ்சிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமக சப்பாத்திய செய்ய செய்ய சின்ன மருமக ஐரன் பாக்ஸ்ல சப்பாத்திய சுட்டு எடுத்தா. அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டர்லயே ரைஸ கொதிக்க விட்டா. சாப்பாடு வெந்து போய் மேல மேல வந்துகிட்டு இருந்தது. நான் அத்தை கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், அத்தை எங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல ஒரு ரைஸ் குக்கர் வேணும்னு. அத்தை எங்க பேச்ச கேக்குறாங்களா? நம்ம பேச்ச கேக்குறது அத்தைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அக்கா, இந்த தடவை அத்தை பாப்பாங்கல்ல, கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு புது ரைஸ் குக்கரை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ரெண்டு பேரும் கடகடன்னு சாம்பாரு, ரசம், ரைஸு, நெய் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சுட்டாங்க. அக்கா, நம்ம சமையலெல்லாம் செஞ்சிட்டோம், ஆனா ஒரு பொருளை தான் மறந்துட்டோம். அப்படியா? என்ன அது? அப்படியா மறந்துட்டுமா? என்னது அது? அக்கா, நம்ம ரசம் வச்சிருக்கோம், சாம்பார் வச்சிருக்கோம், சாதம் செஞ்சிருக்கோம். அதுக்கு ஒரு அப்பளம் இருந்தாதான் அந்த சாப்பாடே ஃபுல் மீல்ஸ்ன்னு ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா? ஆமா இல்ல, நம்ம சாப்பாடு எல்லாம் வாட்டர் ஹீட்டர்ல செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எப்படிதான் அப்பளம் சுடுறது? சரி, அப்போ நம்ம ஒரு வேலை செய்யலாமா? ஃபிளக் பாயிண்ட்டை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு போய் வெளியே எண்ணெயை வச்சு ஹீட்டரை அதுக்குள்ள வைக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஹீட்டரை எடுத்துட்டு அதுல அப்பளத்தை சுடலாம். என்ன சொல்ற? என்ன பிரச்சனை வந்தாலும் வெளியவே ஆகும். ஆமாங்கா, உங்களது சூப்பர் ஐடியாக்கா. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஃபிளக் பாயிண்ட்டை எடுத்துட்டு அதுல அப்பளம் சுடலாம். அப்ப நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுல்ல? அப்படி சொல்லி ரெண்டு மருமகங்களும் ஃபிளக் பாயிண்ட்டை வெளியே போட்டு ஒரு வானாச்சட்டியில எண்ணெய் ஊத்தி அதுல வாட்டர் ஹீட்டரை போட்டு விட்டாங்க. இப்படி எண்ணெய் நிதானமா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே ஃபிளக் பாயிண்ட்டை எடுத்துட்டு எண்ணெயை வெளியே வச்சுட்டு அதுல அப்பளத்தை போட்டு நல்லா அழகா பொரிச்சு எடுத்தாங்க. அப்ப யாரோ பெல் அடிச்சாங்க. அப்போ மாமியார் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு போய் கதவை திறந்து பார்த்தப்போ சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க.
அப்ப அத்தை அவங்க எல்லாரையும் உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு சோஃபால உட்கார வச்சாங்க. ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு சமையலறைக்குள்ள போய் பார்த்தாங்க. ஆனா அங்க ரெண்டு மருமகங்க இருக்கல. அத பார்த்து இன்னும் சமையல் ஆகலன்னு ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க, என் மரியாதையே எடுத்துருவாங்க, இன்னும் சமையல் கூட செய்யல. ரெண்டு மருமகங்களையும் திட்டிக்கிட்டு இந்த பக்கம் திரும்பினப்போ டைனிங் டேபிள்ல சாப்பாடு, சாம்பாரு, பருப்பு சாதம், நெய் அப்படின்னு எல்லாமே ரெடியா இருந்துச்சு. என் மருமகங்க ரெண்டு பேரும் எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆமா, இவ்ளோ குறைவான நேரத்துல இவ்ளோ சமையல இவங்க ரெண்டு பேரும் எப்படிதான் செஞ்சு முடிச்சாங்க? அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமகங்க ரெண்டு பேரும் அப்பளத்தை செஞ்சு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அட அப்பளம், ஆமா இவ்ளோ சமையல எப்படிமா செஞ்சீங்க, உங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அப்படி மருமகங்க ரெண்டு பேரும் சொல்ல வந்தப்போ, இத பத்தி அப்புறமா பேசிக்கலாம், வந்தவங்க எல்லாரும் உக்காந்து இருக்காங்க, வாங்க வாங்க போய் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே மருமகங்க ரெண்டு பேரும் வெளியே போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பாட சாப்பிட்டு பார்த்துட்டு, உங்க மருமகங்க செஞ்ச சமையலு ரொம்ப ருசியா இருக்கு, இந்த மாதிரி ஒரு சமையலை இதுவரைக்கும் நாங்க சாப்பிட்டதில்ல. என் மருமகங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா சமைப்பாங்க, அவங்க சமைக்கிற சமையலை பார்த்தா நீங்களே ஆடி அசந்து போயிடுவீங்க. இப்படி மாமியார் தன்னோட மருமகங்க சமையல பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கேஸ்கார சிலிண்டரை எடுத்துட்டு வந்து கோவமா அவங்கள பார்த்து, என்னம்மா போன் பண்ணா போனை எடுக்க மாட்டீங்க, அட்ரஸ் தெரியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, சமைக்கிறதுக்கு கேஸ் இல்லைன்னு சொன்ன உடனே நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து குடுக்கலான்னு பார்த்தா போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்படி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அத்தை அவனுக்கு கண் செய்கைய காட்டினாங்க. வந்தவங்க எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அதுல காந்தம்னு ஒருத்தி ரொம்ப ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி ரெண்டு மருமகங்க வந்து காசை கொடுத்து சிலிண்டரை வாங்கிக்கிட்டு அவனை அங்கிருந்து அனுப்புனாங்க. என்ன சாந்தம்மா, கேஸே இல்லாம உங்க ரெண்டு மருமகங்க இவ்ளோ சீக்கிரமா இவ்ளோ வெரைட்டி சமையலை எப்படி செஞ்சாங்க, அதிசயமா இருக்கு. சரி, சாதத்தை ஏதோ எலக்ட்ரிக் குக்கர்ல செய்யறாங்க, சரி, மத்த காய்கறி சமையல் அது இதுன்னு செஞ்சிருக்காங்களே, என்ன ஃப்ரிட்ஜ்ல தனியா அடுப்பு ஏதான வச்சிருக்கீங்களா, அதுல சீக்கிரமா ஆயிடும்னு சொல்றதுக்கு? உடனே மாமியார் என்ன பேசணும்னே தெரியாம அவசரப்பட்டு, ஆமா எது செய்யறதா இருந்தாலும் கேஸ் வேணும்ல, கேஸ் இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா? ஆமா தானே, அப்ப கேஸ் இல்லாம எப்படிதான் சமைச்சாங்க? அப்போ ரெண்டு மருமகங்க வந்து, சித்தி நாங்க எப்படி சமைச்சோன்னு சொன்னா உங்களுக்கு புரியாது, என் கூட வாங்க காட்டுறோம் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஐரன் பாக்ஸ திருப்பி வச்சு அதுல சப்பாத்தி செஞ்சதும் வாட்டர் ஹீட்டர்ல சாப்பாடு சாம்பாரு செஞ்சு எடுத்ததும் எல்லாத்தையும் எப்படி செஞ்சோன்னு சொல்லி காட்டினாங்க. இத பார்த்துட்டு காந்தம், அடடே, நீங்க இந்த காலத்து பசங்க இல்லம்மா, இன்னும் முன்னாடி ஜெனரேஷன்ல பொறக்க வேண்டியவங்க. பாரு சாந்தம்மா, உன் ரெண்டு மருமகங்களும் ரொம்ப புத்திசாலிங்க. இவங்க கடிக்கிறதுக்கு நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். உன்னோட மருமகங்க உனக்கு கெட்ட பேரு வரக்கூடாதுன்னு எவ்வளவு நல்லா சமைச்சிருக்காங்கன்னு பாத்தியா, நீ அதிர்ஷ்டம் பண்ணவ. இன்னும் கொஞ்சம் மருமகங்களுங்க இருக்காளுங்க. அத்தையோட மரியாதைய எப்படி எடுக்கலான்னு உனக்கு வைரம் போல ரெண்டு மருமகங்க கிடைச்சிருக்காங்க. இப்படி வந்தவங்க ரெண்டு மருமகங்களை பெருமையா பேசினாங்க. அப்போ மாமியார் திரும்பி ரெண்டு மருமகங்களை பார்த்து, இப்படி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் வந்த சொந்தக்காரங்க போகும்போது, காந்தம், உன் மருமகங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சமையல் வேலையெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் பத்திரமா இருக்கட்டும். எதுக்குன்னா ஆபத்து எப்ப வேணாலும் வரலாம். இருந்தாலும் உனக்கு புத்திசாலி மருமகங்க தான் கிடைச்சிருக்காங்க. சரி, நாங்க இன்னும் போயிட்டு வரோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. காந்தம் அவளோட வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷங்கிட்ட போன இடத்துல என்ன நடந்துச்சு, அவங்க மருமகங்க எந்த மாதிரி புத்திசாலிங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சா. காந்தம், நீ சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி கூட சமைப்பாங்களா? காந்தம், நம்மளுக்கு நாலு பசங்க இருக்காங்க, அதே மாதிரி நாலு மருமகங்களுங்க இருக்காளுங்க. ஆனாலும் ஒரு நாள் கூட இவ்வளவு புத்திசாலித்தனமா சமைச்சு போட்டதில்ல. அதுக்கு காந்தம், ஆமாங்க, தொட்டதுக்கெல்லாம் என்னதானுங்க சொல்லுவீங்க? இப்போ உங்களோட புத்திசாலித்தனத்தினாலதான் இந்த பொண்ணுங்க நம்ம வீட்டு மருமகங்களா வந்தாங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்களுக்கு ரொம்ப தெளிவாதான் எடுத்து சொல்லணும். பரவாயில்லங்க, இந்த மாதிரி மருமகங்க கிடைச்சது கூட நம்ம பாக்கியம்தான். நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு போவாங்க. பதில் பேச்சு நம்மளுக்கு திருப்பி பேசவே மாட்டாங்க. இன்னும் பேச்சா போக போக அவங்களே கத்துக்குவாங்க. ஆமா ஆமா, இப்படி சொல்லிக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கைய நடத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சொந்தக்காரங்க எல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் மாமியார் ரெண்டு மருமகங்களை ரொம்ப பெருமைப்படுத்தினாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல வேலைய செஞ்சிருக்கீங்க. உங்க சமையல்ல நேரத்தையும் வந்தவங்களுக்கு எப்படி சமைச்சு கொடுக்கணும்னு ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கீங்க. உங்கள மாதிரி ஒரு நல்ல மருமகங்களை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சதுக்கு அந்த கடவுளுக்கு எப்பவுமே நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும். அதென்னத்த அப்படி சொல்றீங்க? உங்க கௌரவம் தானத்த இந்த வீட்டு கௌரவம், எங்க கௌரவம். நீங்களும் நாங்களும் வேற வேற இல்லத்த. இந்த மாதிரி புத்திசாலித்தனமா எவ்வளோ தடவை நாங்க வேலை செஞ்சிருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமகங்களா வர்றதுக்கு முன்னாடியே நாங்க காலேஜ்ல ஒன்னா படிச்ச ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கத்த. நாங்க ஹாஸ்டல்ல இருக்கும்போது சப்பாத்தி செய்ய உருட்டுக்கட்டை இல்ல அப்படின்னு சென்ட் பாட்டில வச்சு உருட்டி சப்பாத்தி செய்வோம். இப்படி சொல்ல போனா நிறைய விஷயத்த செஞ்சிருக்கோம் அத்த.
அப்படியா? உங்கள மாதிரி நானும் புத்திசாலியா இருந்திருந்தா இன்னைக்கு நானும் படிச்சு நல்ல நிலைமையில தான் இருந்திருப்பேன். ஆனா எனக்கு உங்கள மாதிரி அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லையே. பரவாயில்லங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, உங்களை பார்த்தே நான் பழகிக்கிறேன். அப்படி சொல்லி அவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் அவங்களோட புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு மாமியாருக்கு எந்த கெடுதலும் வராத மாதிரி நல்லபடியா சமைச்சு நல்ல பேரு வாங்குனாங்க.